டாக்டர் கன்னி பொண்ணு அரிசி சாப்பிட்டா கல்யாண தண்ணிக்கு மழை பெய்யுமா? பெரியாத்தா சொல்லும்.
மழையில நனையிறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போச்சுடா. நான் வேணா கல்லு பறிக்க தட்டுங்களா?
வேணாம்
பொட்டி புள்ள குளிப்பாட்டுங்களா?
வேணாம்.
சரி கூட்டி விடுறேன்.
என்னாச்சு உனக்கு? எனக்கு எதுவும் வேணாம், உனக்கு தான் ஏதோ வேணும் போல இருக்கு. என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாமுங்க.
ம்,
நம்ம மல்லி இருக்குது இல்லைங்க, எனக்கு கொலுசு வாங்கன்னு சொல்லி பிடிச்சுங்க. சரி காசு கொடு வாங்கன்னு சொன்னா என்ற மேல பெரிய இருந்தா உன் கை காசு போட்டு எனக்கு கொலுசு வாங்கன்னு சொல்லி பிடிச்சுங்க.
ஆஹா, அது இருக்கட்டும். கணத்துல என்ன கறி?
இங்க தானுங்க எல்லாம் அந்த மல்லி பண்ண வேலை தானுங்க.
ம்
கொலுசு கேட்டதோட விட்டுக்கலாம் இல்லைங்க.
ம்
பக்கத்துல வந்து கண்ணுல இருக்கிற மாதிரி எடுத்து கண்ணத்தை கரையா பிடிச்சுங்க. இந்த லட்சத்தை அழிக்க வரக்கூடாதுன்னு சொல்லி பிடிச்சுங்க.
சரி, நீ மல்லி கொலுசு வாங்கி தரப்போறியா?
வாங்கி கொடுத்தலாமுங்க. ஆனா கையில காசு தாங்க கொஞ்சம் குறைவா இருக்கு. அதான் உங்ககிட்ட கேட்டு போலான்னு.
திருஷ்டி பொட்டு வச்சு கொலுசு கே.
டாக்டர் மோ, நீங்க யோசிக்கிறத பார்த்தா உங்ககிட்ட கொடுத்த காசு எப்படி திருப்பி வாங்கலாம்னு நினைக்கிறீங்க போல இருக்கு. அடுத்த வாரம் அருப்புக்குடி வரட்டவங்க, சத்தியமா கடன் அடிச்சு போடுறேன். கொடுத்த வாக்க காப்பாற்ற வந்தாங்க அந்த குழந்தை.
அதுதான் எனக்கு நல்லா தெரியுமே. முதல்ல மல்லிக்கு கொடுத்த வார்த்தையை காப்பாத்து. என்ன யோசிக்கிற? பத்தலையா?
அது இல்லைங்க,
வேற என்ன?
இது வந்துருச்சுங்க.
என்ன வந்துருச்சு?
இது வரைக்கும் வந்துருச்சுங்க.
என்ன?
தேங்க்ஸுங்க. நான் வரணுங்க.
குழந்தை மல்லி ஆசைப்பட்டு கேட்டிருக்கா, நல்ல கொலுசா வாங்கிட்டு வா.
ஆகட்டுமுங்க. ஏய், உன்னை என்ன பண்றேன் பாரு இப்போ. ஏய், நான் அடிக்கிற அடியில
குழந்தை மாட்டையே போட்டு அடிக்கிற,
என்னங்க நீங்க உசுர வளர்த்த செடியை கழுது மேல மேஞ்சு பிடிச்சு பாருங்க.
அதுக்கு பாவம் பசிச்சா புல்லுன்னு தெரியுமா பூவுன்னு தெரியுமா?
அது எப்படிங்க தெரியாம போ.
போது நிறுத்து. முதல்ல அதுக்கு தண்ணி கொடுத்து கட்டி வை. போ.
நீ போன வர.
அடா நீ காயின ஊத்தியா பாக்கலாம்.
பார்க்கலாம், நீ போடியா நீ.
காயின.
ஏய் ஆள் வெட்டி சாடு புலிஸ். எங்க வீட்டுல ஒரு தெண்டை சோத்து பிளாக் பிக் இருந்தது, அது இந்த பக்கம் வந்தான்னு பாத்தீங்களா?
அது எதுக்கு கவுண்டர் நீங்க தேடுறீங்க?
ஒரு விழா எடுத்து மெடல் குத்துலான்னு தான். அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது. அந்த சொறி பிடிச்ச பிளாக் பிக் எங்க மேய்க்குதோ தெரியலையா?
மாமா, அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான். எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா? என்னை இப்படி கடிச்சு வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா? மாமா பயப்படாதீங்க, உங்களை சங்கிலியில புடிச்சிருக்க, இதை அவுத்து விட்டாங்க.
சும்மாருங்க. என்ன கவுண்டர், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கடிச்சு வச்சிட்டீங்களே டைசன் மாமா.
எல்லாம் நான் தரவா கேள்விப்பட்டேன் கவுண்டர்.
என்ன கேள்விப்பட்ட?
இந்த நாய்கடி சமாச்சாரம் தான். அதாவது பேசாம ஒண்ணு செய்யுங்க, 7 வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஏண்டா என்ன என்ன பிச்சைக்கார நாயின்னு நினைச்சிட்டியாடா?
தப்பா நினைச்சுக்காதீங்க. உப்பு இல்லாத சோத்தை 7 வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கடியா இருந்தாலும் பட்டுன்னு முறிஞ்சு போயிடும்.
அப்படி போடு. நான் ஊரு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மாவனை, இதுல மட்டும் சரியாகிட்டது. அப்புறம் மாமா நீங்க சூப்பு தான், உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திரம் தான்.
என்ன கழுதையோட கிளம்பிட்டீங்க?
ஏ குருட்டு நாயி, இது கழுதி இல்லடா நாயி.
நான் நாயிட்டு தான் கேட்டேன்.
என்னடா இது, அத்தி பூத்த மாதிரி அத்தை வீட்டுக்கு வந்திருக்க? உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா உன்னை வெட்டி விறகாக்கிடுவான்னு தெரியுமில்ல?
என்ற அத்தை கிழவிய பார்க்க ஆசை, அதான் வந்தேன். என்ன செய்வாரு?
ஓ, விட்டு போன வரவே ஒட்டு போட்டு தச்சு வந்திருக்குங்களாக்கும்.
ஆமாங்க, இத்தனை வருஷமா வீம்புக்கு வீசுற காத்து இப்ப நோவுக்கு வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, நாக்குக்கு ருசியா இப்படி உரப்பா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு அத்தை? நீ ஏன் அத்தை அழுவுற?
ஒண்ணுமில்ல ஐயா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அத்தைக்காரி நீ அனாதை இல்லைன்னு என்ன பார்க்க வந்திருக்க பாரு, அதான் நினைச்சேன் ஐயா.
அப்பா, இத்தனை உப்பையும் காரத்தையும் போட்டு தின்னுதா எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு உன்னால ரோஷத்தோட வாழ முடியுதா?
இந்த உப்பு காரம் தானே மாமனை என்கிட்ட மயக்க வச்சது.
அடி தக்க அத்த, நீ பெரிய ஆளத்த. ஆமா, இவ்ளோ பெரிய ஊர்ல மாமனை மட்டும் நீ எப்படி அத்தை மயக்குன?
அப்ப ஊருக்குள்ள இவ்வளவு முடியாது. ஒரு வீடு இங்க இருந்தா 10 கல்லு தள்ளி இன்னொரு வீடு இருக்கும்.
ஐயோ, ஊரை விடு அத்தை, மாமனை பத்தி சொல்லு.
எங்க அப்பன் பண்ணையில வேலை செஞ்சவர் தாண்டி ஒன்ற மாமே. ஆம்பளைங்கெல்லாம் வெடியால கலப்பை எடுத்துக்கிட்டு களத்து மட்டுக்கு போயிடுவாங்க. பொட்டச்சிங்கெல்லாம் விதப்பா இருப்புன்னு கிளம்பிடுவாங்க. நான் வயசுக்கு வந்த பிள்ளை பாரு, என்னை வெளியே அனுப்ப மாட்டாரு.
யார் தாத்தாவா?
அந்த மனுஷன் தான்.
சரி.
ஊரே வேறு சோடி கிடக்கும். உன்ற மாமே கலப்பைய யாருக்குன்னு தெரியாம மறைச்சு வச்சுட்டு திருட்டு போன மாதிரி உள்ள வந்து என் கையால ஒரு வாய் சோறு உண்டாத்தான் அந்த மனுஷனுக்கு மனசு நிறையும்.
ஐயோ, செம்ம ஜாலியா இருந்திருக்குமே.
நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு பொழுதெல்லாம் உறக்க பேசிக்கிட்டு இருப்போம். ஒருத்தர்களையும் படாம ஒரே சந்தோஷமா ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருப்போம்.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு, என்னான்னுதான் தெரிஞ்சா அத சொல்லு.
தாங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
இல்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு, என்னான்னுதா தெரிஞ்சாத சொல்லு.
தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
ஆஹா. மஞ்சள் நாத்து நான் தட்டு பார்க்கவா, கொஞ்சம் ஆசையா தொட்டு பார்க்கவா, பாவாடையில் எதுக்கு சதுராட்டம்?
காதல் சூட்டிலே மாமன் ஏங்குற, சேலை காட்டிலே மூச்சு வாங்குற, மாறாப்புல விசிறி விசிறோனு.
நீயே சொன்னாக்கா மாட்டேன் நான் சொல்வேன், நீயே தந்தாக்கா வேண்டாம் நான் சொல்வேன்.
மூடும் முந்தானை பந்தல் இது, ஆடு பந்தாடு அள்ளி கொடு. மெதுவா தந்தி அடித்தானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடித்தானே.
கன்னி பொன்னிது ரொம்ப சின்னது, நெஞ்சை பின்னது வெட்கம் தின்னது, போதாதடி எனக்கு இன்னும் வேணும்.
போதும் நாளைக்கு நீ சொன்னவாறே, கொஞ்சம் தாங்கிக்கோ வாங்கிக்கோ தாரே.
ரோசா பூவுக்கு மாறா பெண்ண, கண்ணே உன்னோட வீரா பெண்ண. மெதுவா தந்தி அடிச்சானே உன் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
டாக்டர் மாவு, டாக்டர் மாவு, என்ன கதவு பூட்டி இருக்கு? ஏன் கொஞ்சமா டாக்டர் மாவு பாத்தீங்களா?
ஆமா, இந்த வயசுலயும் புள்ள பத்துக்க முடியுமான்னு இப்பதான் கேட்டு வரேன். நான் எங்கடா பார்த்தேன்?
பெரிய சாமி, டாக்டர் அம்மா பாத்தீங்களா?
இப்பதான் ஊர் பிரிவுல பஸ்ஸுக்கு நின்னுட்டு இருந்துச்சு, போய் பாரு.
ஆனா இவருக்கு பக்கத்துலனாவே கண்ணு தெரியாது, இதுல பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தாராம். குழந்தை, அது வேற யாராவது புள்ளையா இருக்கும், ஊருக்குள்ள போய் பாரு. அடவாயா,
எங்க போயிட்டாங்க சொல்லாம? டாக்டர்மா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு தேடின?
இந்தாங்க, முதல்ல இதை பிடிங்க. உங்க பூ என்ற மாடு மேஞ்சதுல மனசு ரொம்ப சங்கடமா போச்சுங்க. இந்த பூவை பார்த்தேன்னா உங்க நினைப்பு வந்துச்சுங்க, அதான் பேசிட்டு வந்தேன்.
அது இருக்கட்டும், என் குழந்தை மல்லிகை கொலுசு வாங்கி கொடுத்துட்டியா?
ஓ வாங்கிட்டேனுங்க, அதை கடந்தானுங்க ஓடி வந்தேன்.
என்கிட்ட காட்டாட்டி என்ன, அவகிட்டே கொடுத்துட வேண்டியதானே?
ஐயோ, அது பிடிக்கலாம் கண்டுபிடிச்சிட்டு விடுங்க, நீங்களே பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கான்னு.
என்ன குழந்தை, ஒரு கொலுசு தான் இருக்கு?
ஒன்னா சரியா பாருங்க, வாங்கும் போது ரெண்டு இருந்துச்சுங்களே. பெரியத்த நீங்க கோயில் பிறகுதான் சொல்லிச்சா, நான் கோயிலுக்கு போனேனுங்க, அங்க நீங்க இல்லைங்க. மாப்பிள்ளை சாமி மரத்து பக்கத்துல ஒரு செம்பருத்தி பூ இருந்துச்சுங்க. அந்த பூ பறிக்கும் போது தானுங்க ஜோடி தொலைச்சிருக்கணும். டாக்டர்மா, இந்த ஒத்த கொலுசை நீங்களே வச்சுக்கோங்க, நான் ஜோடியோட திரும்பி வரேன்.
டாக்டர்மா, டாக்டர்மா, அந்த கொலுசு தர போனீங்களா? அப்ப பாறை மலை ஏறும்போது வலிக்கி விட்டு கீழே வந்துட்டேனுங்க. அடிபட்டு தானுங்க மிச்சம், ஆனா கொலுசு கிடைக்கலங்க.
பார்த்து ஏறினல, கொஞ்சம் இரு, மருந்து போடுறேன்.
டாக்டர்மா கொஞ்சம் பார்த்து வலிக்காம போடுங்க.
வலிக்காம இருக்கிறதா மருந்தே போடுறது. வலிக்குதா?
சும்மா ஜில்லுன்னு இருக்குதுங்க. டாக்டர்மா, அதுல கொஞ்சம் மிச்சம் இருக்குங்களா?
ஏ எதுக்கு?
இல்ல, நம்ம மாட்டு கட்டிப்பட்டு 2 நாளா மாமான்னு கத்துது, அதுக்கும் கொஞ்சம் போட்டு விடலாம் தான்.
இந்தா பொடி.
ம்.
குழந்தை கொஞ்சம் இரு.
ஆ,
அந்த சட்டையை கழட்டிட்டு இதை போட்டுக்க.
ஐயோ, எங்கிட்ட வேற சட்டை இருக்குங்க.
பரவாயில்ல போட்டுக்க.
சரி, பிரியமா கொடுக்குறீங்க, இது கொஞ்சம் பிடிங்க.
ம்
ம், பொட்டி விழுங்களா?
ம்
இந்த சோபி வச்ச சட்டை வசதிதானுங்க. சந்தைக்கு போனா வீட்டுக்கு ஒரு போய் சுமந்துட்டு போக வேண்டாம் பாருங்க. இதுல பெரிய தக்க வெத்தலை வாங்கிக்கலாமுங்க. இதுல பொட்டுக்காரமாக்க முந்திரி பருப்பு வாங்கிக்கலாமுங்க. அப்புறம் இதுல உங்க மாத்திரை வந்து ஏதாவது வாங்கி போட்டுக்கலாமுங்க. அப்புறம் தூங்கும் போது குளிர் அடிக்காது பாருங்க. வாரனுங்க.
ஏய் இரு, என்கிட்ட இருக்கிற இந்த ஒத்த கொலுசு
இந்த ஒண்ணு வச்சு நானுங்க பண்றது. மல்லியை சமாதானப்படுத்தி அடுத்த வாரம் அருப்புக்குள்ள வாங்கி கொடுத்தேனுங்க.
நான் வேணா காசு தரேன், வேற கொலுசு வாங்கி கொடுத்துறேன்.
ஐயோ வேணாமுங்க, திருப்பி தரணும் இல்லைங்க, நான் பாத்துக்கிறேனுங்க. ஐயோ ஐயோ,
குழந்தை இங்க பாரியா. யோ, கொலுசு வாங்கிட்டு வர சொன்னா எங்கேயா போன?
கொலுசு வாங்கத்தான்
வாங்கிட்டியா? சரி குடு.
வந்து மல்லி, ஒரு தப்பு நடந்து போச்சு.
கொலுசு எங்க?
அதான் சொல்றேன்ல, கொலுசு வாங்கிட்டேன். வரவையில அப்படியே மாப்பிள்ளை சாமி மரத்து பக்கத்துல செம்பருத்தி பூ பூத்துனுச்சா, டாக்டர் அம்மாக்கு தான் செம்பருத்தி பூனா உசுரு. அதை பறிக்கலாம் மரத்து மேல ஏறுனா ஏறின ஜோர்ல கொலுசை விட்டேன். கண்டுபிடிச்சா ராத்திரி பூரா தேடி பார்த்தேன், ஆனா கொலுசு தான் கிடைக்கவே இல்லை. என்ன மல்லி மொத்த ரத்தத்தையும் மூஞ்சில கொண்டு வந்து முறைக்கிற
இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, பேசாத.
மல்லி?
நான் உங்ககிட்ட எவ்வளவு பிரியத்தோட கொலுசு கேட்டேன். டாக்டர் அம்மாவுக்கு பூ பறிக்க போனாரா, அங்க ஒரு கொலுசு தொலைச்சிட்டாரா. இனிமே மல்லி கொல்லி கூட்டிட்டு வந்தா என் முன்னாலே நிக்காத. எருமாடு எருமாடு.